வணக்கம் மக்களே, இந்த வீடியோ பதிவில் புதன் பெயர்ச்சி கும்பராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த தகவல்களுக்கு எங்களோட ஆன்மீக பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதன் பகவான் உங்கள் ராசியிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாயிருக்காருங்க இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி மாதம். புதன் பகவான் மீன ராசியில் நீசம் அடைவார், சரிங்களா? அதனால் இப்போ நீச புதனாக உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பெயர்ச்சியாயிருக்காரு. அங்கே ரெண்டாம் இடத்துல ஏற்கனவே ராகுவும் சுக்கிர பகவானும் இருக்காங்க. அதனால் அவர்களோட புதனும் சேர்ந்து இணைகிறாருங்க. புதன் பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் எட்டாம் அதிபதி. இப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காருங்க. உங்கள் ராசியில் ஏற்கனவே சூரியன் மற்றும் உங்கள் ராசிநாதன் இணைந்து இருக்காருங்க. சரி, இந்த நிலையில் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் பகவானும், உங்கள் ராசிக்கு நான்கில் குருவும், உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல கேதுவும் இருக்காருங்க. இந்த கிரக நிலைகளை வச்சு நீச புதனால் உங்கள் ராசிக்கு என்னென்னலாம் பலன்கள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். புதன் பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் எட்டாம் அதிபதி. இப்போ நீசமாகிறது வந்து நல்ல ஒரு விஷயமா நம்ம சொல்ல முடியாது, சரிங்களா? அவர் நீசமாகிறது வந்து மார்ச் பதினேழு வரையுமே நீச நிலையில தான் இருக்கார். மார்ச் பதினேழுக்கு மேலே தான் அவர் வக்ரகதியில் பின்னோக்கி உங்கள் ராசிக்கே திரும்பியுமே பயிற்சியாகிறாரு. அதனால் மார்ச் பதினேழு வரையுமே புதன் பகவான் நீச நிலையில தான் இருக்கார். சரிங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த இருபது நாளுமே, அதாவது பிப்ரவரி இருபத்தி ஆறில் இருந்து மார்ச் பதினேழு வரையுமே நீச புதனால் எங்களுக்கு கஷ்டங்கள் தான் வருமா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை. ஏன்னா புதன் நீச பங்க யோகத்தில் தாங்க இருக்கார். நீச பங்கம்னா வீடு கொடுத்த கிரகம் பரிவர்த்தனை ஆகிருக்கணும். அது மாதிரி சுக்கிரனும் குருவும், புதனுக்கு வீடு கொடுத்த கிரகமான சுக்கிரன் குருவும் பரிவர்த்தனையாகி சுக்கிரன் வந்து உச்சமாகி அந்த உச்ச சுக்கிரனோட புதன் இணைந்திருக்காருங்க. அதனால் இது வந்து நம்ம ஒரு நீச்ச பங்கம்னு எடுத்துக்கலாங்க, சரிங்களா? நீச்ச பங்கம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆஃப் வந்து நல்லா இருக்காதுங்க, செகண்ட் ஆஃப் நல்லா இருக்கும், சரிங்களா? ஃபஸ்ட் ஆஃப்னால் இப்போ இருபது நாள் நீச்சமாக இருக்காருன்னா முதல் பத்து நாள் நல்லா இருக்காது, பிற்பகுதி பத்து நாள் வந்து நல்லா இருக்குங்க. இப்படி தான் நம்ம வந்து பலன்கள் நீசமாகிற கிர கிரகத்துக்கு பலன்களை இப்படி தான் எடுத்துக்கணும். சரிங்க, இப்போது முதல் பத்து நாள் நீங்கள் எந்தெந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும், உங்களுக்கு எந்த எந்த விதத்தில் பிரச்சனைகள் வரும் அப்படின்றத நம்ம பார்ப்போம், சரிங்களா? உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமும் ஐந்தாம் அதிபதியுமே இப்போ சேர்ந்து பாதிக்கப்படுறாருங்க. ராசியில் வேறு, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் வேறு இருக்குது. ஐந்தாம் அதிபதியுமான புதன் நீசமாகறாருங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னா குழந்தைகள் விஷயத்தில், முக்கியமாக குழந்தைகள் விஷயத்தில் கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் குழந்தைகள் வந்து செய்யாதுங்க. நீங்கள் எதிர்பார்த்தது எதிர்பார்ப்புக்கு மாறாக தான் குழந்தைகள் வந்து இந்த பத்து நாட்களில் நடந்துக்குங்க. உங்களுக்கு ஏதாவது கஷ்டத்தை கொடுக்கறதுக்குமே வாய்ப்பு இருக்குங்க. உங்கள் பேச்சை கேட்காம அவங்களா ஏதாவது சுயமாக முடிவெடுத்து ஏதாவது சிரமப்படுறதுக்குமே வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. அதுவும் பெண் குழந்தைகளால் ஏதாவது பிரச்சனை வர்றதுக்குமே வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. மேலும் பிள்ளைகள் வந்து உங்களை விட்டுட்டு வெளியூர் போய் இல்லை வெளி மாநிலம் போய் வேலை பார்க்குறதுக்குமே அமைப்பு இருக்குதுங்க.
அதாவது பிள்ளைகள் வந்து உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிற சூழல் ஏற்படுங்க. அது உத்தியோக ரீதியாகவோ இல்லை படிப்பு ரீதியாகவோ உங்களை விட்டு பிரிஞ்சு வெளியூரோ இல்லை வெளி மாநிலமோ செல்றதுக்கான வாய்ப்புகள் வருங்க. சரிங்களா? மேலும் அது ரெண்டாம் இடத்தான், அதாவது ரெண்டாம் இடம் வந்து தனஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த ரெண்டாம் இடத்தோட ஐந்தாம் அதிபதி இருக்கிறதுனால உத்தியோகத்துக்காக, அதாவது வீட்டுக்கு காசு பணம் கொண்டு வர்றதுக்காக உங்களை விட்டு பிரியிற சூழல் ஏற்படும். சரிங்களா? அந்த அந்த மாதிரியான சுச்சுவேஷன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நீங்கள் பூர்வீகத்தில் இருக்கீங்க, பூர்வீகத்தை விட்டு ரொம்ப நாளாக வெளியூரோ வெளிமாநிலமோ போய் வேலை பார்க்கணும், உத்தியோகம் பண்ணணும், தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா வருகின்ற நாட்களில் அதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுங்க. வீட்டுக்கு காசு பணம் கொண்டு கொண்டு வர்றதுக்காக நீங்களே வெளியூர் வெளிமாநிலம் போய் வேலை பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் வருகின்ற நாட்களில் ஏற்படும். அது மாதிரி நீண்ட நாளாக ஏதாவது ஒரு பணம் வந்து உங்களுக்கு வரணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து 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 சேருங்க. அதாவது இந்த பிஎஃப், அப்புறம் இந்த கவர்மெண்ட்டில் வர மானியம், இந்த மாதிரியான, அதாவது நீங்கள் வருமானமோ சம்பளமோ இல்லாமல் வேறு ஏதாவது பணம் வந்து ரொம்ப நாளாக வரணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து பூர்வீக சொத்துன்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப நாளாக வரணும் ஒரு பணம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த பணம் வருகின்ற நாட்களில் உங்கள் கைக்கு வந்து சேரும். அது மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கு வண்டி வாகனம் வாங்கி கொடுக்குற வாய்ப்புகள் கூட வருகின்ற நாட்களில் வருங்க. மேலும் உங்கள் அப்பா கூட பிறந்த பெண்கள் உறவுகள், அதாவது அப்பாவோட அக்கா தங்கச்சி, இந்த மாதிரியான அப்பாவுக்கு அம்மா, அந்த மாதிரியான பெண்கள் உறவுகள் யாராக இருந்தாலுமே அவங்கள கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு உடல் நலக்குறைவு வர்றதுக்குமே வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவு வந்து நல்லா இருக்குங்க. அதாவது நீங்கள் வந்து ஆணாக இருந்தீங்கன்னா மனைவி மனைவியால் நீங்கள் வந்து பெருமைப்படுவீங்க. மனைவி மனைவி உங்களை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்குவாங்க. குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷமாகவும் ஈடுபாடாகவுமே இருப்பாங்கங்க. நீ உங்கள் மனைவி மேலே வச்சிருக்கிற பாசம் அன்பு எல்லாமே வருகின்ற நாட்களில் அதிகமாகும். அது மாதிரி நீங்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா கணவன் மீது ரொம்பவுமே அக்கறையாகவும் பாசத்துடனுமே நடந்து கொள்வீங்கங்க. ரொம்பவுமே பொறுப்பாக இருப்பீங்க. கணவனை நல்லா பார்த்துக்குவீங்க. உங்களுக்குள்ள அன்பும் அந்யோன்யமுமே அதிகரிக்குங்க. அதனால கணவன் மனைவி உரை உறவு வந்து ரொம்பவுமே நல்லா இருக்குங்க வருகின்ற நாட்களில். மேலும் அப்பா மகன் உறவு நல்லா இருக்காதுங்க. ஏன்னா சூரியன் சனி வந்து உங்கள் ராசியில் இணையுது வந்து நல்ல விஷயமே கிடையாது. சனிக்கு சூரியன் பகை, சூரியனுக்கு சனிக்கு பகை. இந்த ரெண்டு பகையான கிரகங்கள் இணைகிறது நல்ல விஷயமாவே பார்க்கப்படாது. அதனால நீங்கள் மகனாக இருந்தீங்கன்னா தந்தையால் ஏதாவது பிரச்சனைகள் வருங்க. தந்தை தந்தையோட ஏதாவது கருத்து வேறுபாடுகள் வரும். நீங்கள் ஒரு தந்தையாக இருந்தீங்கன்னா உங்கள் மகனோட ஏதாவது சண்டை சச்சரவு ஏதாவது கருத்து வேறு கருத்து வேறுபாடு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் தந்தை மகன் அவங்கவுங்க விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக போகிறது நல்லது. அதாவது அது மார்ச் பதினைந்து வரைக்குமே தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதுக்கு மேலே மார்ச் பதினைந்துக்கு மேலே வந்து சூரிய பகவான் உங்கள் ராசியில் இருந்து பெயர்ச்சி ஆயிடுவாருங்க. அதனால் அந்த காலகட்டம் மட்டுமே தந்தை மகன் வந்து அவங்கவுங்க விஷயத்தில் ரொம்பவுமே பொறுமையாக விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவுமே முக்கியம். ஏன்னா நான் ஏன் இவ்வளோ இதை வந்து நான் வந்து பேசுகிறேன், இவ்வளோ பெருசாக சொல்கிறேன்னா, சூரியன் சனி இணைகிறது வந்து ரொம்பவுமே நல்ல விஷயமே கிடையாது. ஏன்னா ஒருத்தரோட ஜாதகத்தில் சூரியனை சனி பார்த்தாலோ இல்லை சூரியனோடு சனி சேர்ந்து இருந்தாலோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக மகன், அதாவது மகனாக இருந்தாங்கன்னா மகன் விஷயம் நல்லா இருக்காதுங்க. மகனுக்கும் அவங்களுக்கும் நல்ல ஒரு புரிதல் இருக்காது. அது மாதிரி அவங்களுக்கும் அவங்க தந்தைக்குமே ஒரு புரிதல் கண்டிப்பாகவே இருக்காதுங்க. ஏதாவது ஒரு விதத்தில் அவங்க ரெண்டு பேத்துக்கும் தந்தை மகனுக்கு நடுவில் பிரச்சனை வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஒரு ஒருத்தர் ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருந்தால், இந்த மாதிரி அமைப்பு இப்போ உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால இது கண்டிப்பாக உங்களை பாதிக்கும். சரியா? அதனால தான் நான் இதை வந்து இவ்வளோ பெருசாக சொல்கிறேன். கலைத்துறையில் இருந்து வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்குங்க. வருகின்ற நாட்களில் கலைத்துறை, சீரியல் ஆர்டிஸ்ட்டாக இருக்கிறவங்க, சீரியல் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, கேமரா, அப்புறம் டெக்னீஷியன்ஸு, எடிட்டரு, இந்த மாதிரியாக கலைத்துறையில் இருக்கிறவங்க, சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு காசு பணம் கையில் வருங்க. நல்ல உங்களோட வருமானம் வந்து அதிகரிக்கும், வாய்ப்புகள் அதிகமாக வருங்க. உங்களோட திறமையை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வரும். அது மாதிரி சோஷியல் மீடியாவில் வேலை பார்க்குறவங்க, உத்தியோகம் பண்ணுறவங்க, சோஷியல் மீடியாவில் தொழில் பண்ணுறவங்களுக்குமே நல்ல காலகட்டமாக வருகின்ற நாட்களில் இருக்குங்க. அது மாதிரி ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குமே வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு பணவரவு வருங்க. அதிகமான பணவரவு ஏற்படும். நல்ல ஆர்டர்ஸ் எடுப்பீங்க. சரிங்களா? நல்லாவே இருக்கும். மேலும் அந்த சினிமா துறையில் பிரபலமாகணும்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறவங்களுக்கு வருகின்ற நாட்களில் வாய்ப்புகள், அதுக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டு நீங்கள் பிரபலமாகிறதுக்கு சிறந்த சூழல் ஏற்படுங்க. மேலும் அவங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால வயிறு பிரச்சனை ஏதாவது வருங்க. வயிறு மந்தம், கேஸ்ட்ரிக் கேஸ்ட்ரிக் பிரச்சனை, வா வாய்வு தொல்லை, இல்லை வயிற்று வலி, அதாவது சூட்டு, உடல் சூட்டுனால கடுமையான வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, இந்த மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட நோய்கள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் அடிக்கடி தண்ணீர் குடித்து துரித உணவுகள், இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு இதை எல்லாமே சாப்பிடாம இருங்க. இயற்கையான உணவு மட்டுமே எடுக்கிறது ரொம்பவுமே அவசியம். சரிங்க, புதன் பகவான் நீசம் அடைகிறதுனால இந்த மாதிரியான பலன்கள் தான் உங்களுக்கு நடக்குங்க. அதாவது முதல் பத்து நாள் நல்லா இருக்காது. அடுத்த பத்து நாள், அதாவது மார்ச் நாலாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. சரிங்களா? அதாவது சுமாராக தான் இருக்கும். மார்ச் பதினாலு வரையும், நான் மார்ச் நாலு வரையுமே சுமாராக தான் இருக்கும். நீங்கள் ரொம்பவுமே எதிர்பார்க்குற மாதிரிலாம் வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றங்கள்லாம் வந்துடாது. மார்ச் நாலுக்கு மேலே நல்ல மாற்றங்கள், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்குங்க. சரிங்களா? எனவே அனைவரும் அனைத்து வளமும் செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான தொடர்ந்து ஜோதிட தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களோட ஆன்மீக பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.